Hi friends, welcome to Aha Samayal Recipes. இன்றைக்கி நம்ம கன்னியாகுமரி நாகர்கோயில் சைட் கல்யாண வீடுகளில் ரொம்ப ஃபேமஸான கல்யாண வீட்டு ரசம் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த நாகர்கோயில் கல்யாண வீடுகளில் இந்த ரசம் வச்சு ஒரு வாட்டி சாப்பிட்டாங்கன்னா திருப்பி அதுக்கு அடிக்ட் ஆகாத ஆளுங்களே இருக்க முடியாது. இப்போ வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்து அது பொரிஞ்சதும் அது கூடவே 2 காஞ்ச வத்தல், ஒரு முழு பூண்டை இடிக்கல்ல வச்சு ஒன்று ரெண்டாக இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து பூண்டில் இருக்க பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. பூண்டு வதங்கினதும் இது கூடவே நல்ல பெரிய சைஸ் 3 பழுத்த தக்காளியாக பார்த்து கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. நாட்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. நாட்டு தக்காளியில் புளிப்பு இருக்கும். இந்த ரெசிபிக்கு புளி சேர்க்க மாட்டாங்க. இப்போ இது கூடவே தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா சாஃப்டாக மசிஞ்சு வந்து வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா சாஃப்டாக மசிஞ்சு வந்து வந்துட்டு இப்போ இது கூட மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1/2 டீஸ்பூன் சீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து மசாலாவில் இருக்க பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ மசாலாவில் இருக்க பச்சை ஸ்மெல்லாம் போய் இது வதங்கிட்டு இது கூடவே 3/4 கப் தேங்காய் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு 1 கப் பருப்பை வேக வச்சு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். இந்த பருப்பு தண்ணியை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு கூடவே 1 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நுர விட்டு ஒரு கொதி வர்றது வரைக்கும் பார்த்துக்கணும். இப்போ இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நுர கொட்டி ஒரு கொதி வந்துட்டு இப்போ மல்லித்தழை தூவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. எப்போவுமே ரசம் வச்சா அதே பாத்திரத்தில் வைக்கக்கூடாது, உடனே இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடணும். இப்போ இதை மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இந்த ரசம் ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட Aha Samayal Recipes channel பிடிச்சிருந்தனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.